நண்பர்களே, நான் சித்தாள் வாழ்ந்த இடம் என்று ஒரு கவிதை படித்தேன். நான் கிட்டத்தட்ட அந்த கவிதை படித்து குறைந்தது ஒரு இருபத்தி ஐந்து முப்பது ஆண்டுகளாயிருக்கும். முகுந்த் நாகராஜன் என்கிற நான் இதுவரையில் பார்த்தே இராத ஒரு கவிஞன் எழுதின கவிதை அது. எங்கள் ஊர் பக்கத்தில் திருவண்ணாமலை, வேலூர் மாதிரியான இடங்களில் ஆயிரக்கணக்கான மக்கள் தினந்தோறும் பெங்களூருக்கும் சென்னைக்கும் இடம்பெயர்ந்து கொண்டே இருப்பார்கள். இடம்பெயர்ந்து கொண்டே இருக்கிறார்கள் என்கிற ஒரு வார்த்தையில் எவ்வளவு வலி இருக்கிறது என்பதை இடம்பெயர்ந்தவர்களால் மட்டும்தான் உணர முடியும். இங்கிருந்து திருநெல்வேலியிலிருந்து எஸ்தர் என்ற ஒரு கதையை வண்ணநிலவன் எழுதியிருக்கிறார். அந்த கதை இப்படி தொடங்கும். கடைசியில் எஸ்தர் சித்தியை ஊரிலேயே விட்டுவிட்டு போவது என்று முடிவானது என்று ஒரு வரி மட்டும் வண்ண வண்ணநிலவன் அந்த கதையை தொடங்குவார். நமக்கு நான் பல மேடைகளில் சொல்லியிருக்கிறேன், அந்த ஒரு வரிக்கு மேல் அந்த கதையை என்னால் வாசிக்க முடிந்ததே இல்லை. அந்த அந்த ஒரு வரி எனக்கு கொடுத்த துக்கம், அந்த ஒரு வரி எனக்கு கொடுத்த கண்ணீர், அந்த ஒரு வரி என் வாழ்நாள் முழுக்க ஒரு இருட்டு கவிந்து கொண்டதை மாதிரி நான் உணர்ந்திருக்கிறேன். ஏனென்றால் அந்த ஒரு வரிக்குள்ளாக வண்ணநிலவன் பல விஷயங்களை கடத்துகிறார். ஒரு பஞ்சம், தீராத பஞ்சம், அந்த கிராமத்தில் இருந்த எல்லோரும் இடம்பெயர்ந்து போய்கொண்டே இருக்கிறார்கள். அந்த ஒரு வீட்டில் எஸ்தர் என்று ஒரு சித்தி இருக்கிறார். அந்த சித்தி தான் இந்த குடும்பத்தை தூக்கி காப்பாற்றியவள். அந்த சித்தி தன்னுடைய ஒவ்வொரு பருவத்திலும் இந்த வீட்டை காப்பாற்றி இருக்கிறாள். ஆனால் அவளுக்கு வயதாகிவிட்டது. இப்பொழுது ஊரை இன்றைக்கு இரவு அவர்கள் காலி செய்து போக போகிறார்கள். போகிற போது எஸ்தர் சித்தியை கூட்டும் போக முடியாது. ஏனென்றால் எஸ்தர் சித்தியால் நடக்க முடியாது. எஸ்தர் சித்தியை யாராவது சுமந்து கொண்டு போக வேண்டும். அதற்கெல்லாம் யாரிடமும் பலம் இல்லை. கால்நடைகளை எல்லாவற்றையும் விட்டு விட்டு போவது மாதிரி எஸ்தர் சித்தியும் இந்த வீட்டிலேயே விட்டு விட்டு போக போகிறார்கள். அப்படி என்றால் நாளைக்கோ நாளைக்கு மறுநாளோ இந்த வீட்டில் ஒரு பட்டினி சாவு நடக்கும். அவளை தூக்கி போடுவதற்கு கூட ஆள். இது எதையுமே வண்ணநிலவன் அந்த கதையில் எழுதியே இருக்க மாட்டார். ஒரே வரிதான். கடைசியில் எஸ்தர் சித்தியை வீட்டிலேயே விட்டுவிட்டு போவதென்று முடிவானது. எல்லோரும் அந்த வீட்டில் ரகசியமாக பேசி அந்த முடிவை எடுப்பார்கள். ஒரு கதை என்பது, ஒரு வரி என்பது ஒரு வாசகனுக்கு இவ்வளவு ஸ்பேஸை கொடுக்க வேண்டும், இவ்வளவு இடத்தை தர வேண்டும். அந்த இடத்தில் அவன் தன்னை பொருத்தி பார்த்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. அது மாதிரி அதே மாதிரி திருவண்ணாமலை, வேலூர் மாவட்டங்களிலிருந்து பல நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் இடம்பெயர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். இடம்பெயர்ந்து எங்க போறாங்க? அவர்கள் சென்னைக்கும் பெங்களூருக்கும் போய்கொண்டே இருப்பார்கள். கட்டிட வேலைகளுக்கு சித்தாள்களாக, பெரியாள்களாக, மேஸ்திரிகளாக, ஸ்கேவெஞ்சர்ஸ்க்காக எப்படி வேண்டுமானாலும் போய்கொண்டே இருப்பார். எங்க பஸ் ஸ்டாண்ட்ல போய் ராத்திரி பன்னெண்டு மணிக்கோ ரெண்டு மணிக்கோ நான் பார்த்தால் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து அப்படியே பஸ் ஸ்டாண்ட்ல தூங்கி கொண்டே இருப்பார்கள். அவர்கள் வருகிற பஸ்ல தொத்தி கொண்டு போய்கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் தங்கள் கிராமத்தை விட்டு ஒழிப்பதற்கு, தங்களுடைய திருவிழாக்களை மறப்பதற்கு, தங்களுடைய கால்நடைகளை பிரிந்து போவதற்கு, தங்களுடைய சொந்த பந்தங்களை, தாங்கள் நடந்த நிலப்பரப்புகளை இழப்பதற்கு எல்லாவற்றுக்கும் அடிப்படையான காரணமாக காசு இருக்கிறது, வயிறு இருக்கிறது, சாப்பாடு இருக்கிறது. அந்த மாதிரி கள்ளக்குறிச்சி பக்கத்திலிருந்து சென்னைக்கு பிழைக்க போய் சித்தால் வேலை செய்த ஒரு பெண் ஒரு பேருந்தில் ஏறி சென்னையில் உள்ள ஒரு டவுன் பஸ்ஸில் ஏறி தன்னுடைய பையனின் பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டு டிராவல் பண்ணுகிறார். அதுதான் அந்த கவிதை. இந்த கவிதைக்கு முகுந்த் நாகராஜன் சித்தால் வாழ்ந்த இடம் என்று தலைப்பிட்டிருக்கிறார். ஜெமினி மேம்பாலத்தில் அந்த டவுன் பஸ் ஏறுகிற போது அந்த அம்மா அவசர அவசரமாக தன் பையனை, பக்கத்தில் இருக்கிற பையனை கூப்பிட்டு, தம்பி தம்பி இந்த கட்டடம் நாங்கள் கட்டினதுதான் என்று ஒரு பன்னிரண்டு மாடி கட்டிடத்தை அறிமுகப்படுத்துகிறார். அந்த பையன் திரும்பி பார்ப்பதற்குள்ளாக அவங்க அந்த அம்மா காட்டின இடத்தில் ஒரு ஐசிஐசிஐ பேங்க் இருக்கிறது, பன்ன பன்னெண்டாவது மாடியில். அந்த அம்மா சொல்கிறார், இந்த கட்டடம் நாங்கள் கட்டினதுதான் என்று சொல்கிற போது பஸ் கடந்து விடுகிறது. நம்ம தன்னுடைய அம்மா ஒரு சித்தாளாக அந்த கட்டடத்துக்குள்ளேயே, முடிக்கப்படாத அந்த கட்டடத்துக்குள்ளேயே தங்கி அங்கேயே வாழ்ந்து அங்கேயே குளித்து அந்த கட்டிடம் நிறைவு பெற்ற பிறகு அவள் வெளியேற்றப்படார். உங்களுக்கு தெரியுமா, ஒரு கட்டிடம் நிறைவு பெறுகிற நாளில் அந்த கட்டிடத்தை கட்டின மேஸ்திரி, சித்தால், பெரியாள் என்று யாருமே அந்த கட்டிடத்துக்குள்ளாக அதற்கு பிறகு பிரவேசிக்கவே முடியாது. அந்த கட்டடத்துக்கும் அவர்களுக்கும் உள்ள தொப்புள் கொடி அன்றோடு அறுத்து எறியப்படுகிறது. அவர்கள் கட்டிடத்திற்கு வெளியே நிற்க வேண்டிய மனிதர்களாக மாறுகிறார்கள். உள்ளே கோட்டும் சூட்டும் போட்ட, ஷூ போட்ட, டை கட்டின யார் யாரோ அந்த கட்டிடத்துக்குள்ளாக போய்விடுவார்கள். இவர்கள் அதற்கு பிறகு இப்படி இன்னொரு கட்டிடத்தை உருவாக்குவதற்கான நடைபயணத்தில், தேடுதலில் அவர்கள் வாழ்க்கை போய்கொண்டே இருக்கும். இந்த வழியை கட்டிடம் கட்டுவது என்பதும் சித்தாள்களும் அது வேலை பார்த்த மேஸ்திரிகளும் வெளியேற்றப்பட்டு அதற்குள்ளாக புதிய கட்டிடங்களும் பன்னாட்டு நிறுவனங்களும் வந்துவிட்டது என்பதும் சாதாரண ஒன்றுதான். ஆனால் ஒரு கவிஞன் தான் ஒரு கவிஞன் தான் அதை நமக்கு ஞாபகப்படுத்துகிறார். அந்த இதனுடைய அடிப்படையான விஷயம் மனிதர்களை திரும்ப திரும்ப நமக்கு இலக்கியங்கள் தான் சொல்லிக் கொண்டே இருக்கிறது. சங்ககால இலக்கியங்களிலிருந்து இன்றைக்கு எழுதப்படுகிற இலக்கியங்கள் வரை நீ மனிதனை விட்டு எங்கேயும் போய்விடாதே என்று சொல்லிக் கொண்டே இருக்கிறார். மனிதனற்ற ஒரு வாழ்க்கை மிக மிக துயரமானது. நான் திருவண்ணாமலையில் சாரோன் என்று ஒரு பகுதியில் வசிக்கிறேன். உங்களுக்கு தெரியும், ஒரு ஐந்தாறு வருடத்திற்கு முன்னால் நமக்கு கோவிட் வந்தது.
கோவிட்ல யாரும் வெளியே போகக்கூடாது, நமக்கு லாக்டவுன்லாம் வந்து எல்லாரும் வீட்டுக்குள்ளேயே இருக்கணும், மனிதர்கள் ஒருத்தரோடு ஒருத்தர் பேசிக்கொள்ளக்கூடாது. வாழ்க்கையின் பல பரிணாமங்களில் நம்முடைய எண்ணங்களை தலைகீழாக தூக்கி போட்ட, புரட்டி போட்ட பல சம்பவங்கள் கோவிட் பீரியடில் நடந்தது. எனக்கெல்லாம் இந்த கோவிட் என்று ஒன்று வந்ததாக ஞாபகமே இல்லை. ஏனென்றால் நான் வாழ்கிற பகுதி நாற்பது வருஷமா கோவிட்ல தான் இருக்கு. நான் பிறந்ததுலேருந்தே பார்க்கிறேன். யாருமே இந்த தெருவுல வெளியே வரமாட்டாங்க, யாருமே யார் கூடயும் பேசிக்க மாட்டாங்க. ஒரு சமூக வாழ்க்கை என்பதே எனக்கு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த வாழ்க்கை தான் இருக்குது. எங்க வீட்டு குழம்பு வந்து பக்கத்து வீட்டுக்கு போகும், பக்கத்து வீட்டுல மீன் குழம்பு வச்சா முதல்ல எங்க வீட்டுக்கு வரும். அந்த வாழ்க்கையை கம்ப்ளீட்டா நம்ம இழந்துட்டோம். அதை வேற நம்ம பெருமையா சொல்கிறோம். சார் எங்க வீட்டுக்காரர் இருக்கிறாரா சார்? ஆமா. யார் பேச்சுக்கும் போக மாட்டார் சார், தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருப்பார் சார். பக்கத்து வீட்டுல அக்கத்து வீட்டுல கூட ஒரு வார்த்தை பேசி என்னைக்குன்னா பாத்துக்கிறீங்களா சார்? டெட் பாடின்னு அர்த்தம். அது செத்துட்டு வச்சு இந்த அம்மா வாழ்க்கை நடத்திருக்குதுன்னு அர்த்தம். ஏன்டா நாலு பேர்கிட்ட போ, நாலு பேச்சு பேசு, ஒரு அடிதடி பிரச்சனைக்கு வா, ஒரு கோர்ட்டுக்கு போனா கூட சொல்லுவேன், நம்ம பசங்களுக்கு கோர்ட்டுன்னா என்னன்னு தெரியாது. நம்ம தான் அப்படியே பொத்தி பொத்தி வளர்ப்போம். அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன்னா என்னன்னு தெரியாது. அப்படியே இதெல்லாம் வந்து இந்த உலகத்தில் ஒரு கவர்மெண்ட் இதெல்லாம் வச்சிருக்குல்ல, ஒரு போலீஸ் ஸ்டேஷன் வச்சுக்குது, ஒரு கோர்ட் வச்சுக்குது, ஒரு சிறைச்சாலை வச்சுக்குது இல்ல. நான் தான் சொல்லுவேன், நம்ம பசங்க ஒரு சின்ன சின்ன குற்றம் பண்ணிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும். எஸ்ஐக்கு என்ன அங்க டோட்டலா அவருக்கு எவ்வளவு அதிகாரம் அப்படின்னு நம்ம பையன் ஒருத்தர் தெரிஞ்சுக்கணும். அப்புறம் முடிஞ்சா ஒரு நாள் போய் நீதிபதி முன்னாடி ஒரு கூண்டுல ஏறி நிக்கணும். இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம் போய் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் சிறைச்சாலைக்குள்ள போயிட்டு வரலாம். ஒண்ணு அது வந்து சிறைச்சாலைக்கு போறதுக்குன்னே இந்த உலகத்துல யாரும் பிறக்கல. அப்ப இந்த அனுபவங்கள் ஒரு பையனுக்கு கிடைக்காம அவன் அப்படியே பியூரா பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் வளர்க்கப்படுற பையன் இருக்கான்ல, அவன் என்னவா இருக்கான் அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா பிஹெச்டி முடிச்சிருப்பான் அவன் சப்ஜெக்ட்ல. நீ என்னப்பா படிச்ச? ஆமா, டாக்டர் மாதவன் அப்படின்னுவான். இந்த டாக்டர் மாதவனை எட்டாம் கிளாஸ் பாஸ் பண்ண அல்லது எஸ்எல்சி ஃபெயில் ஆன ஒரு கான்ஸ்டேபிள் நிறுத்தி இந்த ரெக்கார்டு எடு அந்த ரெக்கார்டு எடு அப்படின்னு கேட்டு ஒரு ஆயிரம் ரூபாய் எடு அப்படின்னா இவன் முதல்ல ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்து கொடுத்துருவான். ஏன்னா இந்த எக்ஸ்பீரியன்ஸே அவனுக்கு கிடையாது. நான் ஏன் சார் உனக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னு கேட்கக்கூடிய தைரியத்தை இந்த கல்வி முறை நம்ம மக்களுக்கு வந்து இன்னும் வழங்காமல் இருக்கிறது. அப்புறம் அந்த டோட்டலான சமூக எக்ஸ்பீரியன்ஸ் என்பதே சுத்தமாக இல்லாமல் போய்விட்டது. அது ரொம்ப ரொம்ப கொடுமையான விஷயமாக இருக்கிறது. நாம் வந்து வெறும் இந்த எஜுகேஷன், அந்த வகுப்பறைகளில் கற்பிக்கப்படுகிற கல்வியை வைத்து நம்முடைய குழந்தைகளை போட்டித் தேர்வுகளுக்கு ஆட்படுத்துபவர்களாக வளர்க்க வேண்டும். ஏன் ஒரு ஒரு மாவட்டத்திலும் புத்தக கண்காட்சிகள் நிகழ்கின்றன? ஏன் இலக்கிய திருவிழாக்கள் நடக்கின்றன? ஏன் உங்கள் நேற்று வந்து நான் உங்க மேடம் ஸ்கூல்ல பேசுகிற போது தூத்துக்குடியை சொந்த மாவட்டமாக கொண்ட ஒரு எழுத்தாளர் வந்து இந்த கடல்சார் வாழ்க்கையை மிக பிரமாதமான ஒரு நாவலாக எழுதி இந்தியாவின் மிகப்பெரிய விருதாகிய சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கிறார். அவர் பேர் என்னன்னு கேட்டார். கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது டீச்சர்ஸ் இருந்தாங்க. ஒருத்தர் கூட அவர் பேர் தெரியல. ஒரே ஒருத்தர். யாராவது சொல்லுங்க பார்க்கலாம். உங்க மா தூத்துக்குடி மாவட்டத்தில் கடலை மையமாக வைத்து ஒரு பிரமாதமான நாவல் எழுதி இந்தியாவின் மிகப்பெரிய விருதாகிய சாகித்ய அகாடமியை வென்றிருக்கிற ஒருவர் உங்கள் ஊரில் இருக்கிறார். அவர் பேர் யாராவது சொல்லுங்க. ஜோடி குருஸ். கரெக்ட். ஆனால் அவர் என்ன வேலை பார்க்கிறாரு, சமூகத்துல அவருக்கு என்ன இடம்லாம் தெரியாது. அவருக்கு ஜோடி குருஸ்ன்னு தெரியுது. ஆனால் தன்னுடைய மாணவர்களுக்கு நம்ம லேண்ட்ஸ்கேப்பை பத்தி ஒருத்தர் எழுதி சாகித்ய அகாடமி வாங்கியிருக்கிறான் என்று சொல்ல வேண்டிய டீச்சர்ஸ்க்கு அவருடைய பெயர் தெரியவில்லை. இலக்கியத்திற்கும் வாழ்க்கைக்கும் பள்ளிக்கூடங்களுக்கும் அவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்கிறது. எனக்கு கார்மேகம் என்று ஒரு அருமையான நண்பர் உண்டு. அவரை எங்கள் இலக்கிய உலகத்தில் தரார் கார்மேகம் என்று சொல். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட ஒரு சேலத்துல கலெக்டரா இருந்தார். அப்புறம் கல்லூரி கல்வி இயக்குநராக இருந்து இப்பொழுது இந்த மே மாசம் ரிட்டையர் ஆனார். அவர் கொஞ்ச நாள் சிஓவா நாகர்கோயில் மாவட்டத்தில் வேலை பார்த்தார். நாகர்கோயிலே ரொம்ப புகழ்பெற்ற ஒரு எழுத்தாளர் இருந்தார். அவர் பேர் சுந்தரராமசாமி. அவர் வந்து பிஜிஎஸ் ஒரு நூத்தி அறுபத்தி மூணு பேருக்கு ஒரு இன்டர்வியூ பண்றாரு. அப்படி ஒரு நேர்காணல் வைக்கிற போது கார்மேகம் சார் சொல்றார், நூத்தி அறுபத்தி மூணு பேர்த்தையும் நான் ஒரே ஒரு கேள்விதான் கேட்டேன். இந்த ஊரில் சுந்தரராமசாமி என்று ஒரு எழுத்தாளர் இருக்கிறார், உங்களுக்கு தெரியுமா என்று கேட்கிறார். அவர் சொல்றார், நூத்தி அறுபது பேருக்கு தெரியல அவரை. எல்லாரும் தமிழ்ல பிஜிஎஸ் மாற போறாங்க. ஆனால் அந்த ஊரில் இவ்வளவு பெரிய ஒரு இலக்கியவாதி இருந்திருக்கிறார், அவ்வளவு புகழ்பெற்ற நாவல்களை எழுதியிருக்கிறார், நமக்கு அதை பற்றி எதுவுமே தெரியாது. மூன்று பேருக்கு மட்டும் அவரை தெரிந்திருக்கிறது. அந்த சந்தோஷத்துல அவரு அந்த மூணு பேர் பேரையும் டிக்கெட் அடிச்சிடலாம் அப்படின்னு, உங்களுக்கு எப்படி தெரியும் நீங்க அவருடைய புத்தகம் என்னென்ன படிச்சுக்கிறீங்கன்னு கேட்கிறாரு. அவங்க சொல்றாங்க, சார் ஒண்ணும் இல்லை சார், காலையில இதே ஸ்கூல் கேம்பஸ்ல எங்க கூட வாக்கிங் வருவாரு, அவர் எழுத்தாளர்லாம் எங்களுக்கு தெரியாது, வாக்கிங் விட்டா எங்களுக்கு தெரியும் என்று சொல்கிறார். அவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்குது நண்பர்களே. ஒரு எழுத்தாளன் என்பவன் ஒரு தேசத்தின், ஒரு ஊரின், ஒரு மாவட்டத்தின் ஆன்மாவாக கருதப்படக்கூடியவன். நல்லா கேலிக்கட் போய் இறங்கி பஷீர் வீட்டுக்கு போகணும் என்று சொன்னால் பஷீர் இல்லை, நாங்கள் போகும்போதெல்லாம் பஷீர் செத்து இருபது வருஷம் இருக்கும். பஷீர் வீட்டுக்கு போகணும் என்று ஒரு ஆட்டோ டிரைவர்கிட்ட சொன்னா நம்ம பேப்பூர் சுல்தானா என்று சொல்லிவிட்டு கரெக்டா போய் பஷீர் வீட்டுல நிறுத்துறான். அப்போ ஒரு ஆட்டோ டிரைவருக்கும் ஒரு இலக்கியவாதிக்கும் அத்தனை தொடர்பு இருக்கிறது. அந்த தொடர்பு பஷீர் வந்து இந்த பக்கம் பீச்சில் தான் வாக்கிங் போவார் என்ற தொடர்பு இல்லை. பஷீரினுடைய அத்தனை படைப்புகளையும் ஒரு ஆட்டோ டிரைவர் அங்கு வாசித்திருக்கிறார். இவ்வளவு பக்கத்தில் இருக்கிற கேரளாவில் இதெல்லாம் சாத்தியம் என்றால் நமக்கு எப்பொழுது இந்த சாத்திய இதெல்லாம் சாத்தியமாக போகிறது? அதற்கான எத்தனையோ முயற்சிகளில் ஒரு முயற்சி தான் இந்த புத்தக கண்காட்சிகள் என்று நடக்கிறது நான் நினைக்கிறேன். நமக்கு புத்தகங்களை எல்லாரும் ஒரே நாள்ல வாசிட முடியுமா என்றால் அதற்கு ஒரு தனி மனநிலை தேவைப்படுகிறது. வாசிப்பதற்கு நீங்க டக்குன்னு ஒரு புஸ்தகத்தை, ஒரு நாவலை எடுத்து போய் இன்னிலிருந்து நான் நாவல் படிக்கப் போகிறேன், இன்றையிலிருந்து என் வாழ்க்கையில் ஒரு மணி நேரத்தை ஒதுக்கி எழுதப் போகிறேன் அல்லது படிக்கப் போகிறேன் என்றால் நிச்சயமாக அது முடியவே முடியாது. ஏனென்றால் எல்லாவற்றுக்கும் நாம் முழுக்க முழுக்க வியாபாரம் சார்ந்த, பணம் சார்ந்த, பொருள் ஈட்டுகிற, எல்லாவற்றையும் வாங்கி குவிக்கிற ஒரு மனநிலைக்கு போய் ரொம்ப நாள் ஆகுது. இந்த மனநிலை ஒரு மனிதனை எங்க கொண்டு போய் நிறுத்தும் என்பதே இன்றைக்கு மிக பயமான ஒரு விஷயமாக இருக்கு. நமக்கு டைம் கிடைக்கல, என்னால மற்றதுக்கெல்லாம் டைம் இருக்கு சார், வாசிக்க முடியல. அதெல்லாம் முழுக்க முழுக்க நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்வதற்கு நாம் சொல்லுகிற பொய்கள். இளம்பகர் சார் வந்து ஒரு டிஸ்ட்ரிக்டுடைய கலெக்டராக இருக்கிறார். ஆர் பாலகிருஷ்ணன் சார் வந்து செம்மொழியினுடைய தலைவராக இருக்கிறார். அவர் ஒரிசாவுடைய மிகப்பெரிய சீஃப் செக்ரட்டரியாக எல்லாம் இருந்தவர். இவர்களுக்கெல்லாம் வாசிப்பதற்கு டைம் கிடைக்கும் போது நாம் வந்து எனக்கு டைம் இல்லை என்று நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்கிறோம். குறிப்பாக ஆசிரியர்கள் என்பவர்கள் தினந்தோறும் வாசிக்கக்கூடியவர்களாக இருந்தால் மட்டுமே இனிமேல் நாம் வகுப்பறைகளை கையாள முடியும். ஏனென்றால் நம்ம கையில தெரிந்தோ தெரியாமலோ ஒரு செல்போன் வந்துவிட்டது. அது ஒரு பிசாசு மாதிரி நம்மை ஆட்டி படைக்கிறது. நமக்கு ஒரு ஆசிரியருடைய மூளையில் இருப்பதை மாதிரி நூறு மடங்கு ஆயிரம் மடங்கு தகவல்கள் ஒரு செல்போனுக்குள்ளாக இருக்கிறது. நீங்கள் பாடம் நடத்துகிற போதே நீங்கள் நடத்துகிற பாடம் சரிதானா என்று பையன் பரிசோதனை பண்ணுவதற்கு செல்போனை டெஸ்க்கு கீழே வைத்து பரிசோதனை செய்து விடுகிறார். ஆக தகவல்கள் நிரம்பிய மூளைகளால் இனிமேல் வகுப்பறைகளை நடத்தவே முடியாது. வெறும் டேட்டாஸை வைத்துக் கொண்டு நாம் இனிமேல் போகவே முடியாது. நாம் மறுபடியும் மறுபடியும் ஒரு படைப்பூக்கம் மிக்க கல்வியை குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டியிருக்கிறது. அதற்கு முதலில் நாம் வாசிக்க வேண்டியிருக்கிறது. நாம் திரும்ப திரும்ப வாசிக்க வேண்டியிருக்கிறது. திரும்ப திரும்ப நம்ம குழந்தைகளுக்கு நாம் அறத்தை எப்படியாவது ஒரு வகையில் சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்கிறது. நாம் பெற்றோர்களாக நமக்கு இருக்கிற பேராசைகளுக்கு ஒரு அளவே இல்லை. அசோகமித்தனுடைய ஒரு ஒரு பிரமாதமான கதை இருக்கிறது. ஒரு அப்பா வந்து ஞானி கூட அந்த அந்த கதையை படமாக ஒரு ஷார்ட் பிலிமாக எடுத்திருந்தார். ஒரு ஒரு அப்பா வந்து ஒரு பையனை எப்படியாவது நம்ம பையனை ரொம்ப, எல்லா அப்பாக்களும் தங்களுடைய பிள்ளைங்களை ரொம்ப நல்லா எடுத்துன்னு போயிடணும்னு நினைப்பாங்க. அந்த பையன் வந்து பிளஸ் டூல மார்க் கம்மியா வாங்கிடுவான். பிளஸ் டூல மார்க் கம்மியாயிட்டோடனே இந்த அப்பா ரொம்ப பதட்டம் ஆயிடுவார். ஆனால் அவர் எதிர்பார்த்த இவருடைய மூன்றாவது வீட்டு பையன் அவர் எதிர்பார்த்ததை விட நல்ல மார்க் வாங்கிடுவான். ஒரு நாள் ரகசியமாக வீட்டுல யாருமே இல்லாத அப்பா அந்த தான் பிள்ளைய கூப்பிட்டு கேட்பார், தம்பி நீ ஏன் இவ்வளவு மார்க் குறைஞ்சிட்ட என்று கேட்பார். அந்த பையன் சொல்லுவான், இல்லப்பா என்னால அவ்வளவுதான் முடியுது, எவ்வளவு படிச்சாலும் என்ன பண்ணாலும் இவ்வளவுதான் என்னால மார்க் எடுக்க முடியுது. அந்த பையன் எப்படி அவ்வளவு மார்க் எடுத்தான் என்று கேட்பார். ரொம்ப சென்சிட்டிவான விஷயம் ஒரு அப்பாவுக்கும் மகனுக்கும் நடக்கிற உரையாடல். அந்த பையன் சொல்லுவான், அப்பா நான் வந்து நான் தப்பிச்சுக்கிறதுக்காக சொல்ல, நான் மிக நேர்மையாக எழுதி இந்த எக்ஸாம்ல இந்த மார்க் எடுத்தேன், அந்த பையன் வந்து காப்பி அடிச்சான் என்று சொல்லுவான். அப்பா சுற்றி யாராவது இருக்கிறார்களா என்று பார்த்து விட்டு தான் மகன்கிட்ட சொல்லுவாரு, நீ காப்பி அடிக்க வேண்டியதானே என்று சொல்லுவார். அப்போ தன் அப்பா மீது அவன் வைத்திருந்த அதீதமான நம்பிக்கை, அதீதமான எல்லாம் ஒரு வார்த்தையில் தூள் தூளாவதை பார்க்கிறோம். கிட்டத்தட்ட இதை நேரடியாக சொல்லவில்லை என்றாலும் கூட எல்லா பெற்றோர்களும் அந்த மனநிலையில் இருக்கிறோம். நம்ம புள்ள மட்டும் பாஸ் பண்ணிடணும், நம்ம புள்ள மட்டும் நீட் எழுதிடணும், நம்ம புள்ள மட்டும் டாக்டர் ஆயிடணும், மற்றவங்களும் அந்த உலகம் எப்படி போனாலும் கவலையே இல்லை. நண்பர்களே, ஒரு மிக சிக்கலான உலகத்தில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனக்கு வந்து ரத்தனவேல்னு ஒரு ஃப்ரெண்டு உண்டு. அவர் ஆடிட்டராக வேலை பார்க்கிறாரு. வேலை பார்த்து லோக்கல் ஃபண்ட் ஆடிட்ல ஆடிட்டர் வந்து ரிட்டையர் ஆயிட்டார். அவர் சொன்ன ஒரு விஷயம் வந்து அப்படியே எனக்கு திடீர்னு, சென்னையில் ஒரு அபார்ட்மெண்ட்டில் அவர் குடியிருக்கிறார். நடுவுல அந்த அபார்ட்மெண்ட்ல ஒரு பெரிய ஸ்பேஸ் உண்டு. இந்த பக்கம் அவர் வீடு, எதிரில் இன்னொரு கிளாஸ் ஒன் ஆபீஸருடைய வீடு. ரெண்டு பேருமே ரிட்டையர் ஆகிவிட்டார்கள், ஓய்வு பெற்று விட்டார்கள். டெய்லி காலையில அஞ்சு மணிக்கு ரெண்டு பேரும் மெரினா பீச்சுக்கு ஒரு வாக்கிங் போவார்கள். இவர் தான் எழும்புவார். எழுந்துச்சு அவரை ராமநாதன் சார் அப்படின்னு கூப்பிடுவார். ராமநாதன் சார் அப்படின்னா அவர் அந்த பக்கம் வருவார். ரெண்டு பேரும் வாக்கிங் போவாங்க, ஒரு அருகம்புல் ஜூஸ் குடிப்பாங்க, எல்லாம் முடியும். இவர் ஒரு வாரம் தஞ்சாவூர் சொந்த மாவட்டம், அவர் ஒரு வாரம் தஞ்சாவூருக்கு போய்விட்டார். வந்துட்டு அவரை கூப்பிடுறாரு, வரல. அது ஆறு மணிக்கு கூப்பிடுறாரு, அவர் வரல. அவங்க ஒய்ஃப் வராங்க. சார் எங்க மேடம் அப்படின்னு கேட்கிறாரு. அந்த அம்மா எங்க சொல்லிட்டாங்க, இல்ல எங்க மேல போயிட்டாங்க. இந்த ஒரு வாரத்துக்குள்ளாக ஒரு மனிதன் அறுபத்தைந்து எழுபது வருடம் வாழ்ந்திருக்கிறான், வேலை பார்த்திருக்கிறான் அரசாங்கத்தில். அவன் லைஃபே ஒண்ணுமே இல்லை. இப்படி ஒரு செய்கையில் எல்லாம் முடிந்து விட்டது என்றால், அப்படி என்றால் ஒரு மனிதனுக்கும் இந்த சமூகத்துக்கும் அவ்வளவுதான் உறவா?
ஒரு மனிதன் இந்த வாழ்க்கையில் எதைதான் விட்டுவிட்டு போயிருக்கிறான், எதைதான் சம்பாதித்திருக்கிறான், எவ்வளவு மனிதர்களை அவன் தனக்குள்ளாக நேசித்திருக்கிறான். நாம் திரும்ப திரும்ப மனிதர்களிடமிருந்து விலகி கொண்டே இருக்கிறோம். புத்தகங்கள் மட்டும்தான் மனிதர்களிடமிருந்து விலகாதே, இன்னும் நெருக்கமாக போ, இன்னும் நெருக்கமாக போ, ரத்தமும் சதயமான உறவை புத்தகங்கள் தான் உனக்கு தரும் என்பதனால்தான் இந்த புத்தக கண்காட்சிகள் மீண்டும் மீண்டும் நடக்கிறது. நண்பர்களே, நாம ரொம்ப லிமிட்டேஷனான ஒரு வகுப்பறைகளை வைத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த வகுப்பறைகளிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளுகிற கல்வி என்பது இந்த சமூகத்தில் நாம் தொடர்ந்து வாழ்வதற்கான, அறம் சார்ந்த ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கான, அல்லது மேன்மையான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கான, சக மனிதனின் அன்போடு வாழ்கிற ஒரு வாழ்க்கைக்கான கல்வியை வகுப்பறைகளில் கற்றுக்கொள்கிற கல்வி கொடுப்பதே அது மிக மிக குறைந்த சதவீதத்தில் கொடுக்கிறது. வரலாற்றின் பல பல உண்மைகளை அது தனக்கு தக்கவாறு நமக்கு போதிக்கிறது. ஒரு வகுப்பறைகளுக்கு வெளியே இருக்கிற கல்விதான் நமக்கு தொடர்ந்து இப்படி ஒரு விவாதம் மிக்க ஒரு தர்க்கத்தை உண்டாக்கக்கூடிய கல்வியை கற்றுத்தருகிறது. வகுப்பறைகளில் நமக்கு சொல்லுகிற கல்வி நமக்கு ஒரு வகையில் ஒரு ரொம்ப பாலிஷ் செய்யப்பட்ட ஒன்றாக இருக்குது. இப்ப ரொம்ப சின்ன உதாரணமாக, நாம் எல்லோரும் குடும்பம் என்று ஒன்னாம் கிளாஸ்ல ஒரு ஒரு சப்ஜெக்ட் படித்தோம். இந்த குடும்பம் தான், ஒரு குடும்பம் என்றால் என்ன என்று நமக்கு அறிமுகப்படுத்தினது. இந்த குடும்பம் என்கிற பாடத்தில் அப்பா செய்தித்தாள் படிக்கிறார் என்று ஒரு படம் போட்டார்கள். ஒரு அப்பா கால் மேல் கால் போட்டுக்கொண்டு செய்தித்தாள் படிப்பது மாதிரி ஒரு படம் இருந்தது. அம்மா சமைக்கிறாள் என்று ஒரு கிச்சனுக்குள்ளாக நின்று அம்மா சமைக்கிற படம் இருந்தது. தங்கை வீடு கூட்டுகிறாள் என்று ஒரு சின்ன குழந்தை வீடு கூட்டுகிற படம் இருந்தது. தம்பி விளையாடுகிறான் என்று தெருவில் விளையாடுகிற தம்பியின் படத்தை போட்டார்கள். ஒன்னாம் வகுப்பு படிக்கிற ஒரு குழந்தை இந்த பாடப்புத்தகத்தை படித்துவிட்டு வருகிற போது அப்பா என்றால் கால் மேல் கால் போட்டுக்கொண்டு பேப்பர் படிக்கக்கூடியவர் என்பது ஒன்னாம் வகுப்பிலேயே நமக்கு பதிவாகிறது. எனக்கு ஆசை, எங்க அம்மா கால் மேல் கால் போட்டுக்கொண்டு ஒரு பேப்பர் படிக்கிற மாதிரி ஒரு படம் சின்ன வயசுலேயே இருந்திருக்க வேண்டும். எங்க அப்பா ஒரு நாள் எங்க அம்மாவுக்கு காஃபி போடுவராக கிச்சனில் இருக்கிற ஒரு படத்தை நான் இந்த படங்கள் இந்த மாதிரியான புத்தக கண்காட்சியில் கிடைக்கிற ஒரு தம்பினா அவன் ஒரு நாளும் வீடு கூட்டுறவன் கிடையாது, அவன் போய் தண்டமாடு மாதிரி விளையாடக்கூடியவன், தங்கச்சி தான் வீடு கேட்கணும் என்று ஒரு கவர்மெண்ட் சார்பாக அச்சிடப்படுகிற புத்தகத்திலேயே நமக்கு இப்படி அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள். ஒரு வகையில் இந்த தர்க்கம் மிகுந்த கல்வியை பெண்கள் சமீபத்தில் ஒரு புகைப்படத்தை பல பேர் பதிவிட்டதை பார்க்கலாம். பீகார்ல நம்முடைய முதலமைச்சரும் நம்முடைய தொகுதியினுடைய எம்பி என்னுடைய சிநேகிதி கனிமொழியும் உட்கார்ந்து கொண்டிருக்கிற ஒரு படத்தை போட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணினாங்க. அதுல கனிமொழி மேடம் வந்து ஒரு கால் மேல் கால் போட்டு உட்கார்ந்துக்கிற படத்தை நம்மால் சகிச்சுக்கவே முடியல. ஏன்னா நம்மால் அப்படியே பதறான் அந்த அந்த படத்தை பார்த்து. ஏன்னா இப்படி ஒரு கல்வியினுடைய ஃபீடப் வந்து அவனுடைய தலையில ஏற்றப்பட்டிருக்கிறது. அப்பொழுது ஒரு இலக்கியவாதி, ஒரு படைப்பாளி, ஒரு நேர்மையான படைப்பாளி இதையெல்லாம் அடித்து தூள் தூள் ஆக்குகிறான். அவன் கால், நம்முடைய காலை நம்முடைய கால் மேல போறதுக்கு யாருடைய அனுமதியும் தேவையில்லை. அது ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம் என்கிற ஒரு சம சமத்துவமான க ஒரு எஜுகேஷனை நமக்கு லிட்ரேச்சர் தான் தருகிறது. மறுபடியும் மறுபடியும் அதனால்தான் எழுத்தாளன் என்பவன் மிக முக்கியமான ஒரு மனிதனாக கருதப்படுகிறான். நண்பர்களே, இந்த புத்தக கண்காட்சியுடைய பத்தாவது நாள் நிறைவு விழாவில் உங்கள் முன்னால் நின்று இப்படி ஒரு சின்ன உரையை கொடுப்பதற்கு நான் மிகுந்த சந்தோஷப்படுகிறேன். ஒரு ஒரு பேச்சாளனால் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் பேசி இந்த சமூகத்தை மாற்றிவிட முடியும் என்று நான் கருதவில்லை நான் கருதவில்லை. ஆனால் நம் முன்னால் பூட்டப்பட்ட பல அறைகள், மனக்கதவுகள் இருக்கின்றன. ஒரு எழுத்தாளனால், ஒரு பேச்சாளனால் அந்த பூட்டப்பட்ட மனக்கதவுகளின் சாவிகள் அவன் கையில் இருப்பதாக நான் கருதுகிறேன். ஒரு வகையில் நான் இந்த மேடையில் நின்று உங்கள் கைக்கு, உங்களுடைய மென்மையான கைகளுக்கு அந்த சாவிகளை மாற்றுகிறேன். சாவிகள் இப்பொழுது உங்கள் கையில் இருக்கின்றன. உங்கள் உங்களுக்கு முன்னால் பல நூற்றுக்கணக்கான பூட்டப்பட்ட அறைகள் இருக்கின்றன. திறப்பதும் திறக்காததும் உங்களுடைய கைக்கு வந்துவிட்டன. ஆனால் திறக்கிற மனிதர்கள் வேறு ஒரு வாழ்க்கையை அடைகிறோம். இந்த வாழ்க்கை மிகுந்த சலிப்பு மிக்கது. இந்த வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லை. இந்த வாழ்க்கையில் பணம் ஈட்டுவதை தவிர வேறு வழியே இல்லை என்று சொல்ல என்று கருதக்கூடியவர்களை அது கிட்டத்தட்ட தன்னுடைய இடது கையால் தள்ளிவிடுகிறது. இந்த வாழ்க்கை ஒரு மிக்க அற்புதமானது. இந்த மனிதர்கள் நேசிக்கத்தக்கவர்கள். இந்த மனிதர்கள் ஜாதி, மனம், மதம், இனம் எல்லாவற்றையும் தாண்டி நேசிப்புக்குரியவர்கள். அது இலக்கியம்தான் அந்த முடிச்சுகளை நமக்கு தரும் என்று அதுதான் நமக்கு காட்டுகிறது. இந்த இந்த ஒரு லட்சம் ஸ்கொயர் ஃபீட்ல இருக்கிற இவைகள் வெறும் புத்தகங்களாக நான் பார்க்கவில்லை. உயிர்ப்புள்ள பல விஷயங்களை இது உங்களுக்கு தருவதற்கு காத்திருக்கிறது. அப்படி ஒரு வழியை இந்த மாவட்ட நிர்வாகம் உங்களுக்கு திறந்து விட்டிருக்கிறது. இதுவரையிலான நம்முடைய இரவுகள் என்ன செய்வதென்று தெரியாமல் வெறும் செல்போனிலேயே நம்ம வந்து இந்த சுண்ணாம்பு தேய்ச்சி கொண்டே தன்னுடைய வாழ்க்கை முழுக்க நகர்த்தி விட முடியுமா என்று தெரியவில்லை. நல்ல இலக்கியங்கள் இங்கே கொட்டி ஒரு இங்க இருக்கிற கோயில்பட்டியில், நம்ம மாவட்டம் தான் அது, தூத்துக்குடி மாவட்டம் தான். அதற்கு பக்கத்தில் இருக்கிற இடைச்சவல் என்கிற ஒரு சின்ன கிராமத்தில் இந்தியாவிலேயே இல்லாத ஒரு சிறப்பு இருக்கிறது அந்த சின்ன கிராமத்தில். ஏனென்றால் ரெண்டு தெருவில் இருக்கிற ரெண்டு பேர் சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்கிறார்கள். கி ராஜநாராயணன் என்கிற எழுத்தாளரும் கு அழகிரிசாமி. உலகத்துல வேற எந்த கிராமத்திலிருந்தும் ஒரே கிராமத்துக்கு ரெண்டு சாகித்ய அகாடமி விருது கிடைக்கவில்லை.
இவ்வளவு இந்த கரிசல் இலக்கியத்தை அத்தனை சிறப்பாக அழகிரிசாமியும் ராஜநாராயணனும் போட்டி போட்டு எழுதியிருக்கிறார்கள். இவைகள் வெறும் புத்தகங்களாக இந்த புத்தக கண்காட்சியில் இருக்க போகிறதா? அதை நம்ம வீட்டுல கொண்டு போய் நம்முடைய குழந்தைகளுக்கு அறிமுகப்படுத்த போகிறோமா? நம்முடைய குழந்தைகளுக்கு ஒரு மேம்பட்ட வாழ்க்கையை, அறம் சார்ந்த வாழ்க்கையை நாம் புத்தகங்களின் மூலமாக கடத்த போகிறோமா என்கிற பல்வேறு கேள்விகளை உங்கள் முன் வைத்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.